இந்த ஒரு நாளுக்காக தாங்க மதுரைக்காரங்க ஒட்டுமொத்த பேரும் காத்து கிடப்பாங்க. சித்திர திருவிழாவிலே மிக முக்கிய நாள் தாங்க இந்த சித்ரா பௌர்ணமியில அழகர் ஆத்துல இறங்குற வைபவம். அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு முன்னாடி அழகரோட ஆடைகள், அலங்கார பொருட்கள் எல்லாம் ஒரு பெரிய மரப்பெட்டியில இருக்கும். இந்த பெட்டிக்குள்ள பல வண்ணங்கள்ல பட்டு புடவைகள் இருக்கும். கோவிலோட தலைமை பட்டர் அழகரை நினைச்சுக்கிட்டு அந்த பெட்டிக்குள்ள இருந்து ஏதாச்சும் ஒரு பட்டு புடவையை எடுப்பாரு. அவர் கையில எந்த பட்டு புடவை சிக்குதோ அதுதான் அழகருக்கு அன்னைக்கு அணிவிக்கப்படும். அழகர் என்ன பட்டு கட்டி ஆற்றுல இறங்குறாரோ அதை பொறுத்து தான் அந்த வருடத்தோட நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி அழகர் வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் வண்ண பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். அதே நேரத்துல சிகப்பு வண்ண பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் போதிய விளைச்சல் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்கும் போது மக்கள் முகமெங்கும் மகிழ்ச்சி பொங்கும். கோவிந்தா கோஷத்தால மதுரையே அலறுங்க.